விழுந்தாலும் எழுந்திருப்பேன். வேத வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது தெரியுமா? என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். மீகா அதிகாரம் ஏழு வசனம் எட்டு. நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை நாம் வீழ்ச்சிகளை சந்தித்திருக்கலாம். மனுஷர்கள் மத்தியில நாம் தலை குனிந்து நின்று கொண்டிருக்கலாம். ஏசப்பா உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தோல்விகளையும் மாற்ற வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். என்னுடைய குடும்பத்தில் இத்தனை பிரச்சனைகளா, ஏன் இவ்வளவு பிரிவினை நீங்க கலங்கி கொண்டிருக்கீங்களா? என் வருமானமே நான் இல்லையே, என் தொழில நான் இத்தனை நஷ்டங்களை அடைந்திருக்கிறேன், நீங்க சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? ஏசப்பா உங்க சோர்வுகளை மாற்றி உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிட வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறாங்க. உங்க வாழ்க்கையில இனி என் வாழ்க்கையில ஜீவனோடு இருப்பேனா, இனிமேல நான் எழுந்து நடக்க முடியுமா நீங்க கலங்கி கொண்டிருக்கீங்களா? ஏசப்பா உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பழுதான காரியங்களை எல்லாம் சீர்படுத்தி பூர்வ நாட்களில் நீங்க இருந்த அதே நிலையில ஏசப்பா உங்களை நிலைநிற்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறாங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கர்த்தரை பற்றி கொண்டு நடக்கும்போது கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஜெயத்தை கட்டளையிடுவார். உங்க குடும்பத்துல சமாதானத்தை கொடுப்பார், தொழில ஜெயத்தை கொடுப்பார். உங்க வாழ்க்கையில மேன்மைகளை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆயத்தமாக இருக்கிறாங்க. நீங்க அவரையே நம்பி அவரை சார்ந்து இருக்கும்போது கர்த்தர் உங்க வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.